கோவையில் வரும் பதினெட்டாம் தேதி பிரதமர் பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுப்பு, நீதிமன்றத்தில் பாஜக வழக்கு. கோவையில் வரும் பதினெட்டாம் தேதி கவுண்டம்பாளையம் ஹவுசிங் யூனிட் முதல் ஆர் எஸ் புரம் வரை நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரோட் ஷோ மற்றும் அதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெற இருந்தது. இதற்காக பாஜக சார்பில் அனுமதி கேட்டு கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் கடிதம் வழங்கியிருந்த நிலையில் பிரதமரின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல், பொதுத் தேர்வு மற்றும் இதுவரை கோவையில் ரோட் ஷோ நடத்த அனுமதி வழங்கியதில்லை உள்ளிட்ட காரணங்களை கூறி ரோட் ஷோ நடத்த காவல்துறை அனுமதி மறுத்தது. இந்த நிலையில் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் மற்றும் காவல் அதிகாரிகளுடன் மத்திய சிறப்பு பாதுகாப்பு படை I G Lavkumar தலைமையிலான எஸ் பி ஜி குழுவினர் ஆலோசனை நடத்தினர். சுமார் இரண்டு மணி நேர ஆலோசனைக்கு பிறகு அதிகாரிகள் அங்கிருந்து புறப்பட்டனர். பிரதமர் நிகழ்ச்சிக்கான அனுமதி மறுப்பு மற்றும் மத்திய பாதுகாப்பு குழுவினருடனான ஆலோசனை தொடர்பாக மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் இடம் கருத்து கேட்க முற்பட்டபோது தெளிவான ஒரு முடிவை இல்லாமல் கருத்து கூற முடியாது என கூறிச் சென்றார். இதனையடுத்து பாஜக மாநகர் மாவட்ட தலைவர் ரமேஷ் தலைமையிலான பாஜகவினர் கோவை மாநகர காவல் ஆணையரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தைக்கு பிறகு இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பாஜக மாநகர் மாவட்ட தலைவர் ரமேஷ் கூறிச் சென்றார். இதனிடையே பிரதமரின் ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜகவினர் வழக்கு தொடுத்துள்ளனர். இந்த வழக்கு அவசர வழக்காக இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு விசாரிக்கப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்படவுள்ளது.
ரமேஷ்குமார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோவை நகர் மாவட்டத்தினுடைய தலைவர். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வருகிற பதினெட்டாம் தேதி கோவைக்கு வருகை தரதாக இருந்தது. அதில் ரோட் ஷோ என்று சொல்லக்கூடிய மக்கள் தரிசனம் நிகழ்ச்சி செய்வதற்காக கோவை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஒரு அனுமதி கடிதமானது காவல்துறைக்கு நாங்கள் கொடுத்துருந்தோம். நேற்றைய தினம் இரவு வந்து அந்த அனுமதி மறுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி காவல்துறை சார்பில் எனக்கு நகல்கள் கொடுத்தாங்க. இன்றைய தினம் வந்து பார்த்தோம்னாக்கா எஸ்பிஜின்னு சொல்லக்கூடிய சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரிகளுடைய தலைமையில் கமிஷனருடைய அலுவலகத்தில் கமிஷனருடைய முன்னிலை கலெக்டர் முன்னிலையில் ஒரு பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. நாங்கள் வந்து தொடர்ந்து எங்களுக்கு அனுமதி வேணும். காஷ்மீர் குண்டு வெடித்து கொண்டிருந்த காஷ்மீரில் இன்றைக்கி அமைதி நிலவி பிரதமருடைய ரோட் ஷோ நடந்திருக்குது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தீவிரவாத செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய கேரளாலேருந்து பல நபர்கள் அதில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த கேரளாவில் வந்து ரோட் ஷோ நடந்திருக்குது. ஆனால் அமைதி பூங்கான்னு சொல்லக்கூடிய தமிழகத்தில் இந்த ரோட் ஷோ இல்லை, அனுமதி இல்லைன்னு சொல்கிறது எங்களுக்கு வருத்தம் அளிக்குதுன்னு விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். ஆனால் மத்திய பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து அனுமதி இல்லைங்கிற வார்த்தையை வந்து இது வரைக்கும் சொல்லலை. அவங்க வந்து ரோட் ஷோ இருந்தால் எப்படியெல்லாம் தயாராகணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கோவை போலீஸ்க்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் ரோட் ஷோக்கு தயாராகிட்டுருக்கிறோம். உங்களுடைய தகவலுக்காக. கோயம்புத்தூர் வந்து ஏற்கனவே குண்டுகள் வெடித்த ஒரு ஊர்.
தேசிய முகமையினுடைய பாதுகாப்பில் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், அதனால் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அமைதி பூங்கான்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டை, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்களே, கேரளாலையெல்லாம் அனுமதி இருக்குது, காஷ்மீரில் கூட பிரதமர் அவங்க ரோட் ஷோ முடிச்சிட்டாங்க, இங்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறத வந்து எங்களுக்கு வருத்தம் அளிக்குதுங்கிறது நேரடியாக நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். எங்ககிட்ட நேரடியாக சொன்னது கமிஷனர். அவர் அரசு தரப்பினுடைய அழுத்தத்தின் காரணமாகவோ வேறு ஏதாவது உயர் அதிகாரிகளின் அழுத்தத்தின் காரணமாக சொன்னாரானுங்கிறது தெரியல. எங்களிடத்தில் நேரடியாக சொன்னது கமிஷனர் தான் சொன்னார், அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு. கவுண்டம்பாளையம்னு சொல்லக்கூடிய பகுதி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பகுதி. அங்கே ஆரம்பித்து எருக்கம்பனிங்கிற பகுதியில் ஆரம்பித்து மேட்டுப்பாளையம் ரோட்டில் தெற்கு தெற்கு நோக்கி நேராக சென்று அங்கிருந்து திருவேங்கடசாமியோடைய ஆர்எஸ்புரம் பகுதியில் நிறைவு வருது போஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட. மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் அதனுடைய நீளப்பாதையானது. இருவரும் மக்கள் நின்று வரவேற்கக்கூடிய ஒரு மக்கள் தரிசனம், ரோட் ஷோன்னு சொல்லக்கூடிய மக்கள் தரிசனம் இன்றைய தினம் வந்து வட மாநிலங்கள் மட்டுமல்லாது கேரளா உட்பட பல்வேறு மாநிலங்களில் மிக பிரம்மாண்டமாக பிரதமருக்கு பொதுமக்கள் வரவேற்பு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது அது நிகழ்ச்சி. அதை இங்கேயும் நாங்கள் சிறப்பாக செய்யணும்னு சொல்லி நினைக்கிறோம், விரும்புகிறோம். பொதுமக்கள் நிறையா இன்றைக்கி மோடிஜியை பார்க்கணுன்னு விரும்புகிறாங்க. அவங்கள வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஏற்பாடு பிஜேபி சார்பாக நாங்கள் செய்கிறோம்.